நீச்சலெல்லாம் அடித்து முடிச்சுட்டு குட்டீஸ் எல்லாரும் கிளம்பிட்டாங்க. இந்த ரெண்டு குட்டீஸும் அவங்க அம்மாயி வீட்டுக்கும், அந்த ரெண்டு குட்டீஸும் அவங்க அம்மாயி வீட்டுக்கும் கிளம்பிட்டாங்க. இப்போ வீட்டில் நான், ஹஸ்பண்ட் ரெண்டு பேர் மட்டும்தான் இருக்கோம். இந்த வீடியோ குட்டீஸ் எல்லாம் கிளம்புனதுக்கு அடுத்த நாள் காலையில் எடுத்துக்கிட்டு இருக்கேன். நேற்று பால் காய வச்சு அப்படியே பொங்க விட்டுட்டனுங்க, பார்க்காம போச்சு. அப்படியே கிச்சனே வந்து பார்த்திங்கன்னா கச்ச கஜன்னு தான் இருக்குது. பாத்திரம்லாம் ஃபுல்லாக சேர்ந்துருக்குது. குட்டீஸ் எல்லாம் இருந்த வரைக்கும் அவங்களே வீட்டில் எல்லா வேலைகளும் செஞ்சுட்டாங்களா, ஒரு இருபது இருபத்தஞ்சு நாளாக. திடீர்னு என்னை வந்து வேலை செய்யுன்னு சொன்னால் எனக்கு கொஞ்சம் வளையாமல் போயிடுச்சு. அப்படியே சித்த நேரம் உட்காந்துருந்து உட்காந்துருந்து எல்லா வேலைகளையுமே செய்ய ஆரம்பிச்சிட்டேன். நான் மட்டுமே வேலையெல்லாம் செஞ்சேன்னு சொன்னால் அது உண்மை கிடையாது. ஹஸ்பண்டும் பாதி வேலை செஞ்சு கொடுத்தாங்க. ஒட்டடை அடிக்கிறது, கொஞ்சம் பாத்திரமெல்லாம் கழுவி கொடுக்கறது எல்லாமே செஞ்சாங்க. சிங்கில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து நல்லாவே போக மாட்டேன்ருச்சு, கொஞ்சம் அடைச்சிக்கிச்சு போல். சரி, நம்மளோட ட்ரைனேஜ் கிளீனர் கொஞ்சமாக போட்டு விடலாம் அப்படின்னு போட்டு விட்டுட்டேன். இது போட்டு விட்டு அப்படியே ஒரு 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 சொம்பு தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா போதும், சிங்கில் இருக்கிற அந்த ஃபுட் வேஸ்ட்டு, அடைப்பு எல்லாமே சூப்பராக க்ளீன் ஆயிரும். அதுக்கப்புறம் ஒரு பக்கெட் தண்ணி ஊற்றுனீங்கனாலும் சூப்பராக க்ளீன் ஆகி போயிடுங்க. கரப்பாம்பூச்சி எல்லாம் அந்த சிங்க் வழியாக வரும் இல்லைங்களா, அதெல்லாம் முட்டை வச்சுருந்தாலும் அந்த கரப்பாம்பூச்சி முட்டையெல்லாம் கூட இறந்துரும் ட்ரைனேஜ் கிளீனர் வந்து யூஸ் பண்ணும் பொழுது. ஒரு வழியாக கிச்சன் ஃபுல்லாகவே டீப் க்ளீன் பண்ணிட்டேன். பழைய சாப்பாடும் தயிரும் இருந்தது, அதை வந்து கரைச்சி அப்படியே காலையிலே குடிச்சுக்கிட்டோம். குட்டீஸ் இருந்த வரைக்கும் வீடெல்லாம் கலகலன்னு இருந்தது. இப்போ நாலு பேரும் ஊருக்கு போனங்காட்டி ரொம்ப பொக்குன்னு இருக்குதுங்க.